சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். NextGen Astro நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் 2025 இந்த வருடத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான நல்ல மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் அநேக தினங்கள், அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி, டிசம்பர் 8, டிசம்பர் 10, டிசம்பர் 14, டிசம்பர் 15 ஆகிய தினங்கள் எல்லாமே சுப முகூர்த்த தினங்கள் வருதுங்க. கூடுதலாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி மற்றும் 17ஆம் தேதி இரண்டுமே பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி வருது. அதே டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா பெருமாளுக்கு மிக மிக உகந்தமான தினமானது வைகுண்ட ஏகாதசி. அப்படியான அந்த வைகுண்ட ஏகாதசி அன்றைய தினம் வருதுங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமாளுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி திங்கக்கிழமை வருதுங்க. இதில் ஒரு நல்ல சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அவதாரம் செய்ததான அந்த அமாவாசை, மார்கழி அமாவாசை, அதோட வந்து இந்த மூலா நட்சத்திரம், இது ரெண்டுமே ரெண்டு பட்டு வருது. கரெக்டாக சொல்லணும்னா டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி அது வந்து வெள்ளிக்கிழமை அந்த அமாவாசை வருது. அதுக்கு மறுதினம் சனிக்கிழமை மூலா நட்சத்திரம் வருது. பெரும்பாலும் நமக்கு வந்து கடைபிடிப்பது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி, அதாவது அமாவாசையை வச்சு தான் நம்ம அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவோம். அதனால் வந்து அன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மறுதினம் நட்சத்திரத்தை பிரதானமாக வச்சு கொண்டாடக்கூடிய தினங்கள் ஆலயங்களில் மறுநாள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. மேலும் கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு அற்புதமானது என்ன அப்படின்னா மார்கழி மாதம் வருது. இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது இந்த தட்சிணாயனத்தினுடைய பூர்த்தியாக வரக்கூடியது கடைசி மாதம். இந்த 6 மாதத்தில் ஆடியிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா 6வது மாதம் மார்கழி மாதங்க. இந்த தட்சிணாயனத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான தேவதைகளுக்கு ரொம்ப பிடித்தமானது. முதல்ல கவனிச்சிங்க அப்படின்னா ஆடி மாதம் அது வந்து பெண் தெய்வங்களுக்கெல்லாம் சிறப்பானது. அதே மாதிரி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமானது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி ஆகட்டும் அல்லது வந்து விநாயகர் சதுர்த்தி ஆகட்டும். அதே மாதிரி புரட்டாசி மாதங்கிறது பெருமாளுக்கு உகந்தது. அதில் வரக்கூடியதான பித்ருபக்ஷங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்தது. நவராத்திரி அநேகமாக பெண் தெய்வங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இதில் வரக்கூடியதான அதாவது கேதார கௌரின்னு 21 தினங்கள் வரக்கூடிய அந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமானுக்கு உகந்தது. அடுத்ததாக வந்து முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி விரதம் கார்த்திகை மாதம் ஒரு சிவபெருமானுக்கு உகந்தது. ஹரிஹர புத்திரன், அதாவது வந்து ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை அணிந்து செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள்லாம் கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக நடக்குங்க.
இப்போது இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு தெய்வங்களுக்கு அப்படின்னு நம்ம சிறப்பிச்சு கொண்டாடுறோம் இல்லைங்களா? அந்த வகையில் இந்த கார்த்திகை மாதத்துக்கு அடுத்தா வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம், சரியாக சொல்லப்போனால் இந்த வருடம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலேருந்து இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த டிசம்பரில் தான் ஆரம்பிக்குது. இது வந்து யாருக்கு சிறப்பு அப்படின்னா அத்துணை தெய்வங்களுக்கும் சிறப்பானதுங்க. அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கும் சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, அதே மாதிரி சிவபெருமானுக்கும் சிறப்பு, பார்வதி அன்னைக்கும் மகாலட்சுமிக்கும் சிறப்பு, அதே மாதிரி பெருமாளுக்கும் சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சபாக்கள், அதாவது வந்து நிறையா சங்கீதங்கள், நடனம், வாத்திய கருவிகள், மண்டலிகள் பூராக ரொம்ப நாம சங்கீர்த்தனம்னா ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் ரொம்ப அற்புதமான பல நல்ல விஷயங்கள் நடக்குதுங்க. அதனால் இந்த மார்கழி மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்புடைய மாதமாக அமையுது. அதனால் இந்த மாதத்தில் எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப சிறப்பான மாதம். அதனால தான் இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பீடுடைய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் மறுபடி பீட மாதம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. சில பேர் இந்த மாதத்தில் ஒரு சுபகாரியம் கூட செய்ய மாட்டோமே, அப்புறம் எதுக்குங்க இது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இது எதனால் அப்படி சொல்கிறோம், இது ஏன் இதில் சுபகாரியம் செய்ய மாட்டேங்கிறோங்கிற விளக்கத்தை நான் தெளிவாக பின்னாடி சொல்கிறேன். சிவாய நமகா. உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்திற்கும் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். எந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லது, எப்படி வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெளிவாக பார்ப்போம். ரிஷப ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2025ற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நல்லா விரிவாக கேளுங்க. இந்த மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு அமோகமான வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் பாவத்திலே அநேக கிரகங்களினுடைய ஒரு சக்தி ஒரு குவிகள் ஏற்படுது. இந்த ஏழாம் பாவம்ங்கிறது எல்லா கிரகத்துக்கும் முக்கியம், உங்களுக்கும் முக்கியம். அப்புறம் ஆயுள் ஸ்தானம், இந்த ஏழாம் இடம் எட்டாம் ஸ்தானத்தில் நிறையா கிரகங்களினுடைய சஞ்சாரம். என்னென்ன கிரகம்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சூரிய பகவான் சேர்றாரு. அவர் வந்து உங்களுக்கு முக்கியமாக கவனிச்சிங்க அப்படின்னா சுகஸ்தானாதிபதி. சுகஸ்தானம்ங்கிறது நல்ல சொந்த வீடுகளை தரக்கூடிய ஒருவர். அதே போல் தாயாருக்கும் உங்களுக்கும் மனசு ஒற்றுமையை தரக்கூடியவர். தாயார் வழியில் உங்களுக்கு நல்ல சொத்துக்கள் சேர்மை, அவங்களுடைய பொன் பொருள் ஆபரணங்கள் உங்களுக்கு சீராக வந்து சேர்வது, இதெல்லாம் வந்து உறுதி செய்யக்கூடியவர் நான்காம் அதிபதி. அதே மாதிரி வீடு, வசதி, வாய்ப்புகள், வாகனங்கள், நீங்கள் அனுபவித்து வரக்கூடியதான சுகங்கள் எல்லாத்துக்கும் காரணகர்த்தா சூரிய பகவான் தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அதான் சூரிய பகவான் ஒன்று இல்லைங்களா. அடுத்ததாக யார் வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வராரு. செவ்வாய் பகவான் யாருன்னா உங்களுடைய கலத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். கலத்திரஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி. அடுத்ததாக உங்களுடைய விரயஸ்தானத்திற்கும் அவர்தான் அதிபதி. ஒரு பணங்கள் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும் கொண்டாடவர் அவர்தான்.
அவருக்கு வந்து இப்போ 7ஆம் இடத்துக்கும் வராரு, 8ஆம் இடத்துக்கும் சேர்றாரு. அடுத்ததாக யார் வரான்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கும் அவர்தான் நாதன். அவர் ராசிக்கு மட்டுமல்ல, கடினமான உடல் உழைப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாத்துக்கும் உடையவரும் அதே சுக்கிர பகவான் தான். அதற்கு உண்டானவரும் வராரு. அடுத்ததாக கூட வரவர் யாருன்னா புத பகவான். இந்த புத பகவான் தான் ரொம்ப முக்கியம். புத பகவான் 2ஆம் பாவத்திற்கும் உடையவர், உங்களுக்கு 5ஆம் பாவத்திற்கும் உடையவர் ரிஷபராசிக்காரங்களுக்கு. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடம்ங்கிறது தனஸ்தானம்னு பேர், 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து புத்திரஸ்தானம்னு பேர். இந்த 2 பாவம் மொத்தமாக கவனித்து பார்த்தீங்கன்னா 7 பாவம். இந்த மாதம் கவனிச்சிங்க அப்படின்னா ரிஷபராசிக்கு 7 பாவத்திற்கு உண்டான அந்த சக்திகள் எல்லாமே குவியுதுங்க. எந்த பாவத்தில் எல்லாமே சேருதுன்னா உங்களுடைய 7ஆம் பாவத்திலேயும் அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்திலேயும் குவியுது. சரி, இது குவியட்டும். இது குவிகிறது நல்லதாக இருக்குமா அல்லது ஏதாவது தீங்கு விளைவிக்குமா அப்படின்னு உங்களுக்கு ஏற்படலாம். இதில் ஏற்படுற சேரக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல கிரகங்கள். இதில் வந்து புத பகவான் ஒரு நல்ல கிரகம், தனஸ்தானாதிபதி புத்திரஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிநாதன் சேர்றாரு. கொஞ்சம் விரயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இதில் சேர்றாரு. அதனால் கொஞ்சம் பணங்காசுகள் செலவுகள் அதிகரிக்கும். இது ஒரு விஷயம். கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு குரு பார்வை கிடைக்குது. சரி, 7ஆம் பாவத்தில் இருக்கும்போது குரு பார்வை கிடைக்குது, ஓகே. அஷ்டமஸ்தானத்திற்கு போயிடுறாங்களே, அப்போ எப்படி குரு பார்வை கிடைக்கும்னா அப்பையும் குரு பார்வை கிடைக்குது. ஏன்னா அப்போதும் குரு பகவான் வக்ரம் பெற்று பின்னோக்கி வந்துடுறார். அப்போ குரு பகவானுடைய விசேஷ பார்வை 5ஆம் பார்வை கிடைக்குது. எல்லா கிரகமும் அஷ்டமஸ்தானத்திற்கு போன உடனே உங்களுடைய ரிஷபராசிக்கு 2ஆம் பாவத்திற்கு வந்த குரு பகவானினுடைய சமசப்தம பார்வை கிடைக்குது. அப்போ சமசப்தம பார்வை கிடைச்சா என்னாக போகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அமோக வளர்ச்சிகள், நல்ல ஒரு ஏற்றங்கள், பரிபூர்ணமான ஆரோக்கியம் கிடைக்கும். கூடுதலான கொஞ்சம் சுப செலவுகள் வீட்டில் கண்டிப்பாக உண்டு. அதனால் சுப செலவுகளாக செய்வது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சிவபெருமானை கும்பிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறையக்கூடிய ஒரு கொஞ்சம் காலம் இருக்கிறதுனால இந்த மாதம் 2ஆம் தேதி December 2, December 17 ஆகிய தினம் சிவபெருமானுக்கே உகந்த தினம், பிரதோஷ தினம். அதில் வந்து வில்வ இலையினால் அர்ச்சனை செய்யணும். அன்றைக்கி தினம் பிரதோஷத்தன்னைக்கு வில்வத்தை பிரிக்கக்கூடாது. பிரதோஷத்திற்கு பூஜைக்கு உண்டான வில்வத்தை அதற்கு முதல் நாளே பிரித்து வைத்து விட வேண்டும். அதனால் முதல் நாளே பிரித்து வச்சு அந்த வில்வத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் செய்து வாங்க. நல்ல பலன் கிடைக்கும். கர்ம வினை தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிவாய நமக.